ஹலோ, இன்றைக்கி நம்ம வந்து sky is the limit seven six three ஜீரோன்னு என்னோடய சேனலில் ஆலூக்கா பராட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆலூக்கா பராட்டான்றது ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ண ரொட்டி. மாவை வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம வருங்க நல்லா கொத்து வாங்கி அப்படி வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தளிகை ஆன உடனே இந்த ஐட்டம்லாம் போடணும். என்னென்னா பச்சை மிளகா, இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணிட்டு, கொத்தமல்லி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி நம்மளோட ஆப்ஷன். அதுக்கப்புறம் உப்பு. நல்லா அதை கொஞ்சம் ஆறின உடனே இப்படி ப்ரெஸ் பண்ணால் இப்படி மெத்துன்னு அமுங்கிறது பாருங்க. அமுங்கினாலே போகிறோம். இதை உரிச்சுக்கணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு தோலை உரித்து இந்த மாதிரி கிரேட் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி மேஷ் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டு விதமாகவும் நான் பண்ணி இந்த இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மீல்துக்கு பிசிஞ்ச மாவு போக கொஞ்சம் மாவு வந்து மீதி வச்சுட்டுருக்கோம், இதை தொட்டு இடுறதுக்கோசரம். ஓகேவா? இது பிசிஞ்ச மாவு இப்போ ரெடி ஆகிடுது. ரொட்டி மாவை நல்லா நம்ம எத்தனை வேணுமோ அத்தனை பார்ட்டாக டிவைட் பண்ணிக்கணும். மொத்தம் நான் இப்போ நாலு பரோட்டா பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம திட்டமாக எண்ணெய் எடுத்துக்கணும். நம்ம பாத்தில் நம்ம எப்படி ரெகுலராக எண்ணெய் எடுத்துக்கிறோமோ அவ்வளோ எண்ணெய் எடுத்துட்டா போகிறோம். இது வந்து இந்த நாலு பூரணம் எடுத்து வச்சுட்டேன் நாலு ரொட்டி இடுறதுக்கு. அதை தவிர கொஞ்சம் கரமது இருக்குது, அதை முதல்ல நம்ம ரெடி பண்ணிடுவோம். நார்த் இந்தியன்ஸ் போடுற மாதிரி சீரந்தளிகை போட்டிருக்கேன். உங்களுக்கு சீரம் பிடிக்கலன்னா நீங்கள் கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா, பெருங்காயம் போட்டுண்டு வதக்கி எடுத்து வச்சுட்டுலாம். கரமது எடுத்து வச்சுப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு டொமேட்டோவை போட்டு வதக்கிக்கலாம். இந்த டொமேட்டோக்கு ஒரு திட்டமான உப்பு போட்டுப்போம். தடியாக நாயில் நம்ம இந்த ரொட்டி கல்லில் இந்த நல்லா விளக்கத்தைய கையாலேயே அகத்திப்போம். இப்போ இந்த பூரணம் நம்ம நாலு பூரணம் அடிச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இப்படி வச்சு இதை நல்லா கவர் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ பூரணம் ஃபில் பண்ணி இப்போ ஃப்ளாட் பண்ணி வச்சுட்டாச்சு. இதை இது கொஞ்சம் மாவை தொட்டு ரொட்டி கட்டையால் நல்லா இடணும். இந்த டொமேட்டோவை நம்ம வதக்கி எடுத்து எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? இப்போ இதில் கொஞ்சம் சீராத்தை நல்லா வறுத்துக்கணும். கல்லில் குத்தின்ட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பூரணம் பிடிச்சி பண்ணி வச்சுட்டு இருக்க பரோட்டாவை ரொட்டி கல்லில் போட்டுடணும். இந்த சீரம் கொட்டினோம் இல்லையா அந்த கல்லில், அது எப்படியே நல்லா போட்டு பொடிச்சுடணும். இந்த பொடி பண்ண சீரத்தை டொமேட்டோவில் போட்டுடணும். அதை திருப்பி போட்டுட்டு ஒரு பக்கம் தளிகை ஒன்று, ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுட்டு நம்ம எண்ணெய் எண்ணெய் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், ஆலிவ் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி உப்புறது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உப்பணும் பார்த்தீங்களா? சூப்பராக உப்பிருக்கு.
இதுக்கு பேர் தான் ஆலுக்கா பரோட்டா. பெருசாக வச்சுருந்தா முறுமுறுன்னு சரியாக வரும். ஓகேவா? கொஞ்சம் சீரம் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் உப்பு பொடி போட்டுன்ட்டு இதில் நம்ம தயிரை குத்தி கலந்துட்டோம்னா இது ரைத்தா. என்ஜாய்.